இந்த பொண்ணு இவனுடைய பாய் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு வரும்போது அவன் ஸ்விம்மிங் பூல்ல நல்லா தூங்கிட்டு இருக்கிறதா கவனிக்கிறா. சரி அவனை பயமூத்தலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பின்னாடி போய் ஓடி வந்து குதிக்கலான்னு பார்க்கும்போது பக்கத்துல இருந்த நாய் கத்துற சவுண்டை கேட்டு அவன் எழுந்துடுறான். ஓடி வரத பார்த்தா இவன் கத்த ஆரம்பிச்சிருவான். இவன் கத்தனோடனே இவளுடைய கால் ஸ்லிப்பாகி இவளுடைய தலை அடிபட்டு ஸ்பாட்லேயே இறந்தும் போயிடுவா. அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பார்த்தா இவளோட பாய் ஃப்ரெண்டு ஸ்விம்மிங் பூல்ல தூங்கிட்டு இருக்கான். இவனோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு அவன் எல்லாத்தினால இவன் விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இந்த ஸ்விம்மிங் பூலை கிளீன் பண்றதுக்காக யாரோ இவங்க தூங்கிட்டு இருக்கிறத கவனிக்காம அந்த கம்ப்ரஷனை ஆன் பண்ணிடுறாங்க. அதுவும் உள்ள இருக்கிற எல்லா தண்ணியுமே இழுக்க ஆரம்பிச்சிருது. அந்த ஸ்விம்மிங் பூலோட பாதி மட்டத்துக்கு தண்ணி காலியான பிறகு அவனுக்கு தூக்கமே விடுது. எழுந்து பார்த்தா பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம மேல ஏற பாக்குறான். அவனால ஏற முடியல. சரி இந்த போனாவது எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இவனோட டாக் கத்துற சவுண்ட் கேக்குது. என்னடான்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது இவனோட டாக் ஸ்விம்மிங் பூல விழுற மாதிரி மாட்டிட்டு இருக்கு. எப்படியோ அந்த டாகை காப்பாத்திட்டு இவனுடைய போன் எடுக்கலாம்னு திரும்பி பார்க்கும்போது அது ஸ்விம்மிங் பூல விழுந்துரும். என்னடா பண்றதுன்னு யோசிக்கும் போது அந்த போனு சார்ஜில் மாட்டி கொஞ்சம் மேலேயே இருக்கும். இவனுக்கும் ஒரு வழியே அப்படியே போன் கீழே விழுலன்னு சொல்லிட்டு நீச்சல் அடிச்சு அதை எடுக்க ட்ரை பண்றான். எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த போன் அவனால எடுக்க முடியல. என்ன பண்றதுன்னு இவனுக்கும் ஒண்ணுமே புரியல. இவன் ட்ரை பண்ணதுல அந்த போனு தவறி மறுபடியும் ஸ்விம்மிங் பூல்ல விழுந்துருது. சரி எடுத்து ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆக மாட்டேங்குது. இதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு யோசனை வருது. அதுல ஒரு பெரிய துணியை வச்சு க்ளோஸ் பண்ணும்போது தெரியாம இவனும் அதுல மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் இவன் சாப்பிட்றதுக்காக ஃபுட் ஆர்டர் பண்ணிருப்பான். அந்த டெலிவரி மேனை வந்து இவனுக்கு கால் பண்ணி பார்த்தா இவன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த சாப்பாட்டை அங்கேயே வச்சுட்டு அவரும் கிளம்பிடுறாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த தண்ணிக்குள்ள இருந்து மேல வந்து பார்த்தா அந்த டெலிவரி மேன அங்கிருந்து கிளம்பி இருப்பாரு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடைசி சான்ஸையும் இவன் மிஸ் பண்ணிடுவான். என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம எப்படியும் இறந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல தூங்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல தான் இவனோட லவர் இவனை பார்க்க அங்க வந்து அந்த இடத்துல விழுந்து இறந்து போயிடுவா. அதுக்கப்புறம் இவனுக்கு அங்கிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். யாராவது வருவாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது மறுபடியும் டாக் குலைக்கிற சவுண்ட் கேக்குது. என்னடான்னு சொல்லி திரும்பி பார்த்தா அங்க ஒரு முதல வருது. இந்த டாக் கிட்ட சத்தம் போடாதுன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அந்த முதல்ல அந்த டாகை சாப்பிட போவோம். அந்த டாக் ஆனா அந்த முதலையே ஸ்விம்மிங் பூலுக்குள்ள தள்ளி விட்டுரும். இவனுக்கு எப்படி இன்னைக்கு சாவுதான்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல.